முடியல, பாதி ஏறும்போதே தள்ளுது. என்ன நடக்க போகுதுன்னு தெரியல. கார்த்திகெல்லாம் ஃபர்ஸ்ட் டைம் வரா. இனி நீங்கள் பார்க்க போகிறது தான் ஒரு அழகான வியூ பாயிண்ட். தள்ளு தள்ளுடி, ஒரு கொண்டுறேன், சும்மா இரு, தள்ளு.
நான் ஏறட்டேன் உன் முதுகுல.
பைத்தியக்காரி. சொன்ன கோயில் சொன்னேன்ல, இந்த வியூ பாயிண்ட் இந்த வியூ பாயிண்ட் நல்லா இருக்கும், சூப்பராக இருக்கும்.
நான் கை விட மாட்டேன்.
முன்னாடி இந்த இடத்த வந்து வீடியோலாம் எடுத்து இது பண்ணியிருக்கோம். இப்போ காட்டுறோம்.
ஏன் பாருங்க, எவ்வளவுத்துக்கு கையை வந்து ரிலீஸ் பண்ணி விட்டுட்டே இருக்கா பாரு.
இது வந்து ஏ வீடியோ எடுக்க முடியலடி விடுறி.
பாத்தீங்களா? இப்படிதான்.
இது நல்லா இருக்கும். இப்போ இங்கே யாருமே இல்லை, நாங்கள் மட்டும்தான் இருக்கோம்னு நினைக்கிறேன். யாருமே இல்லை இல்லையா? யாருமே.
யாருமே இல்லை இல்லையா?
மூணு மணிக்கு அப்புறமா க்ளோஸ் ஆயிரும்.
அப்புறம் யாருமே மேலே
அதுக்கப்புறமா யாருமே வரமாட்டாங்க. அதான் நாங்கள் வந்து இப்போ கேட்டுட்டு அந்த டைம் மேலே வந்ததுனால மேலே விட்டாங்க. ஓகே, இங்கே கொஞ்சம் கல் வெட்டு அந்த மாதிரி விஷயங்கள்லாம் நிறைய இருக்கும். அதெல்லாம் கொஞ்சம் உங்களுக்கு காட்டி தரேன், வெயிட் பண்ணுங்கள். அடுத்து இந்த இடம் ஃபுல்லாக உங்களுக்கு சுற்றி உங்களுக்கு பக்காவாக காட்டி தரேன், சரியா? வெயிட் பண்ணுங்க. இது இருக்குல்ல, இதெல்லாம் வந்து கல்வெட்டு. கல்வெட்டுனா என்ன சொல்கிறது, முன்னாடியெல்லாம் எழுதியிருப்பாங்கல்ல அந்த மாதிரி கல்வெட்டு. இது என்ன எழுதியிருக்கே அது எழுதிருக்கெல்லாம் தெரியல. அதெல்லாம் வந்து இதில் போட்டிருப்பாங்க. சம்திங் வார்னிங் எல்லாம் போட்டிருக்காங்கல்ல, அங்கே போகக்கூடாது தொடக்கூடாது அப்படின்லாம் போட்டிருப்பாங்க. அதான் கைஸ் பார்த்தீங்களா, ஒரு பைத்தியம் இப்படி வச்சு வந்துட்டு போயிடுச்சு. சரி ஓகே, நான் சொல்ல வந்தது என்னன்னு சொல்கிறேன். தெரிஞ்ச கதை என்னென்னா, இது வந்து முன்னாடி வந்து புத்தர்கள் இருந்த இடம். அது வந்து புத்தர்கள் மற்ற மடமாக யூஸ் பண்ணது அந்த மாதிரிலாம் இருந்த இடம். அது எனக்கு இந்த விஷயத்தை பற்றி அந்தளவுக்கு கிளியராக டீட்டெயிலாக தெரியாது. நான் வேணால் கூகுளில் பார்த்துட்டு வேணால் அந்த இதை எடுத்து வேணால் ஸ்க்ரீன்ஷாட் வேணால் போடுறேன், சரியா? மற்றபடி எனக்கு கிளியராக தெரியாத விஷயத்தை தப்பாக சொல்லக்கூடாது இல்லை, ஸோ அதனால் அது தெரில. ஆனால் இது இது ஒரு அம்மன் கோயில். டேய், இது அம்மன் கோயில் அதுதானே?
தேவி டெம்பிள்
இது ஒரு தேவி கோயில் தான், அம்மன் கோயில்.
இவ்வளோ நாள் அடைச்சு போட்டிருந்தாங்க, இப்பதான்
இப்போ ஆமாம், இப்போ பூஜையெல்லாம் பண்ண ஆரம்பிச்சிருக்காங்க போல. அப்புறம் இங்கே உள்ள இங்கே உள்ள இங்கே உள்ள வந்து அது என்ன சொல்லுவாங்க, கார்டியன் சொல்லுவாங்கல்ல, மற்ற அது இவர் தான்.
நாளைக்கு நாளைக்கு லோக்கல் கார்டியன்
என்ன இவர் தான், இந்த இவர் தான் இந்த மரத்துக்குள்ளாடி ஒழிக்கிறார்ல அவர் தான்.
மாமா அங்க எல்லாரும் வாருங்கப்பா.
நான் ஒளிஞ்சிருக்கேன்.
ஐயோ சரி ஓகே, இனி இது முடிஞ்சது சரியா? நான் என்னன்னா இந்த இடத்த பற்றி எனக்கு அந்த அளவுக்கு தெரியாது, கிளியராக தெரியாது. ஆனால் அந்த குளத்தை குளத்தை பற்றி மட்டும் கொஞ்சம் தெரியும். அது என்னன்னா, முன்னாடி வந்து எங்கள் தாத்தா சொல்லியிருக்காரு, அதை வச்சு நான் உங்களுக்கு சொல்லி தரேன். சரி, அங்கே போன அப்புறம் சொல்லி தரேன். ஓகே வாங்க.
காட்டிடுங்க.
அப்படியா?
நான் இந்த குளம் தான், இந்த குளம் தான் என்ன மேட்டர்னா, முன்னாடி உண்மையா பொய்யான்லாம் எனக்கு தெரியாது. தான் சொல்லியிருக்காரு எங்கள் அப்பா எல்லாம் சொல்லியிருக்காரு. என்ன விஷயம் சொல்லியிருக்காருன்னா, முன்னாடி வந்து இந்த குளத்துல இருந்து இங்கே வேலை பார்த்தவங்க வந்து கொஞ்சம் மீன் பிடிச்சிட்டு போனாங்க. அந்த மீனை வந்து வீட்டுக்கு கொண்டு போனதுக்கு அப்புறமா கழுவி தலையை துண்டாக்கி கறி வைக்கும்போது அந்த சட்டியில கிடந்து அந்த மீனை வந்து துடிச்சு உயிர் வந்து ஓடிச்சு அப்படின்னு சொன்னாங்க. அது உண்மையா பொய்யான்லாம் தெரியாது.
ஓடி எங்க போச்சு?
அதான் சொல்றேன், வெயிட் பண்ண சொல்லிட்டு இருக்கும்போது இடையில தக்கி அது உள்ள கிடந்து ஓடிச்சு அப்படின்னு சொல்லிட்டு அவங்க பார்த்துட்டு என்ன ஆச்சுன்னு தெரியாம அவங்க பயந்து திருப்பி அந்த மீனை கொண்டு இங்கே விட்டுட்டாங்கன்னு சொன்னாங்க. அந்த மீன் இதுக்குள்ளாடி இருக்கு, பொறி போட்டால் வரும், சம்டைம் இந்த கை வச்சு அசைச்சா வரும், பொறி போட்டால் வரலாம்னு சொன்னாங்க. அதுக்கு அது பார்த்தது கிடையாது. அது உண்மையாக பொய்யான்னு எனக்கு தெரியாது. ஆனால் முன்னாடி ஒரு இந்த மாதிரி ஒரு கதை இருக்குது. அது மித்துன்னு சொல்லலாம், இல்லை உண்மையானு சொல்லலாம்.
அடிக்கடி
எதையும் நம்ம நம்ம சொல்ல முடியாதுல்ல. ஸோ அதனால் வந்து முன்னாடி உள்ள பழைய ஆளுங்க எல்லாம் இந்த மாதிரி ஒரு கதையை சொல்லுவாங்க மலைக்கோயிலை பற்றி. ஸோ அதனால் அது எனக்கு தெரிஞ்ச கதையை நான் உங்களுக்கும் சொல்லி தந்துருக்கேன், சரியா? ஓகே, அப்போ இதுதான் இந்த குளத்தோட கதை. அப்புறமா இதுக்கு மேலே வந்து இன்னும் வேற கொஞ்சம் விஷயங்கள் இருக்குது. இதுக்கு மேலே வந்து வேற இன்னும் கொஞ்சம் விஷயங்கள் இருக்குது. அது என்னன்னு பார்த்தீங்கன்னா, மேலே உரல் இருக்குல்ல, நம்ம மாவாட்டுற ஆட்டுக்கல் இருக்குல்ல, அது மாதிரி இது குட்டிமுத்து மீன்ஸ் அது என்ன சொல்லுவாங்க, பல்லாங்குழி.
கேம்ஸ்லாம் இருக்குது. பல்லாங்குழி
பல்லாங்குழி ஆடுற ஆடுற அந்த இது நாங்கள் ஆல்ரெடி பார்த்துருக்கோம், உங்களுக்கும் காட்டி தரோம் வாங்க. ஒரு சூப்பர் பிளேஸ் அப்படின்னு சொன்னேன்ல, ஆட்டுகள் இருக்குன்னு சொன்னேன்ல, இங்க பாருங்க, பார்த்தீங்களா ஆட்டுகள் மாதிரி இருக்கா? முன்னாடி வந்து இதுலதான் அரைப்பாங்க எல்லாம் சொல்லுவாங்க. அதெல்லாம் உங்களுடைய அந்த இடம் இருக்கு. நம்ம பல்லாங்குழி விளையாடுவோம்ல, பல்லாங்குழி விளையாடுறதுக்காக வச்சிருந்த இடம்
நல்லா இருக்கே.
என்ன இருக்குல்ல, இதுதான் பல்லாங்குழி விளையாடுறதுக்காக வச்சிருந்த இடம். பல்லாங்குழி விளையாண்ட இடம். அப்புறமா வந்து அந்த ஆட்டுக்கல், அப்புறம் நிறைய விஷயங்கள். ஸோ அதனால் இதெல்லாம் உண்மைதான், இதெல்லாம் விளையாடி இருப்பாங்க. ஏன்னா அந்த காலத்தில் இந்த கோயிலில் வேலை பார்க்குறவங்க இது பண்ணுறவங்க எல்லாம் வந்து இது பண்ணியிருக்கலாம்ல. ஸோ அதனால் வந்து பண்ணியிருப்பாங்களா இருக்கும். இந்த விளாகில் ஏன் கார்த்திகா வாயை திறக்கலைன்னா இந்த இடத்த பற்றி அவளுக்கு சுத்தமாக எதுவுமே தெரியாது.
என்ன இருக்கணும்?
அதனால இது பண்ண மாட்டாங்க. இங்கே பாருங்க, என்ன இருக்குல்ல, என்ன ஒன்று இருக்கு, அங்கங்கே இருக்கும்.
என்ன இருக்கு?
இது மட்டும் இல்லை, இதெல்லாம் வந்து நாங்கள் இப்பவும் இருக்கு. அழிஞ்சு போன விஷயங்கள் என்னெல்லாம் இருக்குன்னு யாருக்கும் தெரியாது இல்லை. ஸோ அதனால அதான் அதான் சொல்லிட்டு இருந்தது. கார்த்திகாவுக்கு இந்த இடத்த பற்றி சுத்தமாக எதுவுமே தெரியாது. கேமரா நேராக பிடிடா, அது எதுவுமே தெரியாது. அதனால தான் சரி ஓகே அங்கே வந்து குண்டு, அதனால தான் வாயை திறக்காம இருக்கா.
நடிக்க.
இல்லைன்னா தெரியுமில்ல உங்களுக்கு. மேலே ஏறி அதை விடையும் கொஞ்சம் ஹைட்டான நம்ம நேரத்தை காட்டணும்ல, நேரத்தை ஒரு இடம் காட்டணும்ல, அந்த இடத்தோடையும் இந்த இடம் கொஞ்சம் ஹைட்டா இருக்கும். இந்த இடத்துல பாத்தீங்கன்னா ரொம்ப நீட்டா இடம்
Welcome to Kerala.
Kerala.
Message வந்தது.
ஆ அங்க ஒரு இடம் தெரியுது பாத்தீங்களா? நான் அங்க ஒரு இடம் தெரியுதா? ஆமா ஆமா, அங்க அங்கதான் போகணும்.
இதுல எப்படி வர முடியும்?
இறங்கி வாச்சா, கீழே வா, நான் பிடிக்கிறேன் வா.
இதா இருக்கு மேன் வர்சஸ் வைல்ட்.
ஆமா வா, நீ எ- எலும்பி எலும்பி வா.
வேண்டாம்.
இதோ போயிட்டாங்க. இன்னும் மண்டை உடஞ்சி ஹாஸ்பிட்டல் ஐசக்கில் போகலாம்.
மஞ்சு ஹாஸ்பிட்டல் கொண்டு போ. கை தாடி இறங்கிடலாம்டி.
தண்ணி ஊத்தாத.
இறங்கிடா இறங்கிடா.
படப்பிന്റെ ഇടയിൽ ആരും വീഴുന്ന കിടക്കരുത്, പറഞ്ഞില്ലെന്ന് വേണ്ട. ലാസ്റ്റ് പൊക്കി എടുക്കാൻ പറ്റൂല.
ஆ
அங்க அங்க காலு, அங்க காலு எடுறா, அது வீடியோ எடுறா. ஆம்பளைங்க ஆம்பளைங்க
அது
ஒரு ஃபோர்ஸ்ல ஏறும் போது இந்த வார்த்தை சொன்னா பவர் கிடைக்கும்.
டைம் டிராவல் ஆகும். இந்த பக்கத்துல போய் அந்த பக்கம் டைம் டைம் டிராவல் ஆயிரும்.
ஆமா, காலையில உண்மைதான், பதினொன்று மணி ஆகும்.
நம்பிக்கை இல்லையா? ஓ
போகாதீங்க, அப்புறம் வர முடியாது.
பாரு,
சீரியஸா யாருமே போக மாட்டாங்க உள்ள.
வரா வரா வராண்டா. ஏ
ஆ சொல்லியாச்சு.
உள்ள ஒரு உடும்பு இருக்கு உண்மைக்கு.
டேய் சும்மாக்கும்
சும்மைக்குமா? சும்மைக்கும் இல்ல, உண்மைக்கு.
போலாமா?
வா உள்ள போ.
பேண்டலுக்கு ஒயிட். நீங்களும் போடலையா?
நீ போவியா? நானும் வரல. போடா, விக்காக்க.
அப்பா எடு, எடு. வா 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 வா, நல்லா குனிஞ்சு வா, இன்னும் குனிஞ்சு வா.
ஐயோ
எங்க டைம் டிராவல் டைம் டிராவல் ஆயிட்டோமா?
எப்படி நல்லா இருக்கா? ஆமா, டைம் டிராவல் ஆகி குகைக்குள்ளாடி வந்துட்டான்ல. வரலடா அது. நீ வரணும்.
இப்ப இனி இது வழியா போமா?
இப்படி போனா போலாம், இல்லை வேண்டாம், அது அது உனக்கு ஸ்லிப் ஆயிரும். வா தயாரா. ஒரு நிமிஷம். எப்படி இருந்த இடத்த எப்படி ஆக்கி வச்சிருக்காங்க பைத்தியக்காரனுங்க. ஆ?
പണ്ട് വിഷ്ണുവാണ് ഇങ്ങനെ എഴുതി നടത്തൽ.
நான் ஒரு இடத்த போல இது போல எழுதிட்டுலடா, எழுதவும் இல்ல. வீட்டு நம்மள வீட்டு சுவரில் எழுதான் இது போல இடங்கள்லாம் எழுதி வச்சிருக்கு. காரணம் என்ன தெரியுமா? இதெல்லாம் வந்துட்டு இது பண்ணது நம்மள நம்மள ஊர்ல ஒரு இதுடா. வாடி தலையை வெளியே விடுற ஃபர்ஸ்ட் தலையை வெளியே விடு. ஊட்ட தள்ளி தள்ளி
பேண்டலுக்கா இல்ல.
பேண்ட் ஃபுல்லா பொடியா இருக்கு. ஓகே, இந்த இடத்துல காடி விட்டுருக்காரு.
कैमरामैन जल्दी फोकस करो।
முடிஞ்சு கைஸ். இதுதான் மலைக்கோயில். ஓகேவா? எல்லாரும் பிடிச்சிருக்கா மலைக்கோயில்? அப்படி கரை எனக்கு மலைக்கோயில் வேண்டாம், ஒண்ணும்
ஏனோ நல்லாதான் இருக்கு.
ஆனா மேல வந்து சரி ஓகே கைஸ், இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா
லைக் பண்ணுங்க, மறக்காம.
ஷேர் பண்ணுங்க,
சப்ஸ்கிரைப் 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 பண்ணு.
மூஞ்சி
சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. சரியா? என்ன குடிக்கிறீங்க?
Watermelon juice, watermelon juice.
எத்தனை கப் இருக்குங்க? ஒரே ஒரு கப் இருக்கு. உனக்கு இதா இல்ல, வெக்கமா இல்ல?
No,
தனியா தனியா ஜூஸ் குடிச்சிட்டு வெக்கமா இல்ல?
அதான் பசிக்குது.
ரசிக்குதா?
ஆ அப்ப வந்து பார்த்தே
நாங்க ஆர்டர் பண்ணதெல்லாம் வரது கொஞ்சம் லேட் ஆகும்.
நாங்கள் ஹெவி ஃபுட் தான் ஆர்டர் பண்ணோம்.
ராஜு பாய்
காஜு
இவன் நோக்கி டேய் ஊட்டியில இருக்கணும் எல்லாம் கொண்டு விட இருந்தீங்கடா. மற்ற எப்பயுமே பஞ்சாபில் என்னதுல இருக்கணும். ஆகாஷா? ஆகாஷ் இன்னைக்கு வரல. ஸோ அவனோடு அவனோட அவனோடு அவனோடுறா
கார்த்திக் திவ்யா கார்த்திக்.
அவனோட நின்ற பேச மாத்திரம்.